Friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்ச நாளாக சமையல் வீடியோ போடாமல் ஆட்டில் இருந்தே தான் சமையல் வீடியோ போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் தந்துட்டே இருக்கிறீங்க, இன்னும் சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சூப்பராக வந்து கொஞ்ச நாள் மீன் வாங்கல, இன்னும் தான் வந்து மீன் வாங்கி நேற்று நைட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் வாங்கியிருந்து அதை கழுவி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து இன்னும் காலையில் வந்து அதை கொஞ்சம் வந்து குளுத்தி மரக்கு எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நான் மீனுக்கு வந்து தேவையான மசாலா எல்லாம் போட்டு மீன் குழம்புக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து வெ வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மீன் குழம்பையை வந்து நம்ம வந்து இந்த கொதிக்க வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பெல்லாம் ஆட் பண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். சாதமும் வந்து ஓரளவு வந்து வெந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூற மீன் குழம்பு வந்து நாங்கள் வந்து ஜீரகம் ஜீரகம் ஓமம், அப்புறம் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் தேங்காய் துருவல், இப்படி எல்லாம் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அரைச்சி மிக்ஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து தேவையான அளவு புளி ஆட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி இந்த மெத்தட்லேயும் பண்ணுவோம். இது ஒரு மெத்தட். அடுத்தது வந்து வரைச்சி வறுத்து அரைச்சி ஒரு குழம்பு வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு மெத்தட். அந்த நேரத்தில் வந்து என்ன தோணுதோ டைமு தக்கன வந்து சட்டுன்னு ஒரு குழம்பு வைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த வறுத்து அரைச்சி சூற மீன் குழம்பு வைக்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நார்மலாக பச்சோட வைக்கிறதுக்கும் அந்த மத்தல் மல்லி எல்லாம் வறுத்து அரைச்சி வைக்கும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து சூப்பராக வந்து தக்காளி ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ரசம் ஒரு ஒரு இடத்துல ரெடி ஆகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் வந்து தட்டை பயிறு வரவலுக்கும் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஏதாவது வந்து டக்குன்னு முடிக்க வேண்டிய ஏதாவது வந்து வேக வைக்க வேண்டியது இருந்தால் அதை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு நான் வந்து மார்னிங் உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு இருப்பேன். அது வரை அது முடித்த பிறகு வந்து எல்லாமே அரிஞ்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ரெண்டு சிம்மில் வச்சு நான் வந்து ஒர்க்கை படபடன்னு முடிச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று போட்டுச்சு ஒன்று அப்படி முடிக்க மாட்டேன். ரெண்டுலேயும் எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டு ரெண்டுலேயும் படபடன்னு நான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து என்னுடைய சமையல் வந்து ரெகுலராக டெய்லி இப்படி தான் நடக்கும். எப்படி தான் வந்து நம்ம டைமை வந்து சேவ் பண்ணலாம், அதுக்கு தக்கன வந்து நான் வந்து ஒரு பிளானிங்கோட தான் என்னோடய சமையல் இருக்கும். மேக்ஸிமம் நான் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்புனா ஒரு டென் ஓ கிளாக்கு உள்ளாடி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அடுத்தது ஆஃப்டர்நூனு உள்ள லஞ்சு எல்லாமே பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எல்லாருமே குளித்து குட்டி பேபிஸும் குளிக்க விட்டு வீடெல்லாம் தூத்து நீட்டாக க்ளீன் பண்ணி என்னோடய ஒர்க்கு பத்து இல்லாட்டா டென் தேர்ட்டிக்குள்ளாடி மேக்ஸிமம் முடிஞ்சிடும். இவ்வளோ கூட்டு வச்சு முடிஞ்சிடும். ஆனால் வந்து இதை வந்து நான் வந்து இன்னும் சீக்கிரம் வந்து நான் முடிக்க ட்ரை பண்ணேன். ஏன்னா ஒரு நான் இனி வந்து ஒன் இயர் தாண்டி ஒர்க்கு போகும்போது வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்கு முடிக்க போல் இருக்கணும். அதனால வந்து இன்னும் வந்து இப்போ ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆகுனா இந்த டைம் நைன் ஓ கிளாக் ஆகும். இருந்தாலும் வந்து இன்னும் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் முடிக்க தக்கன வந்து என்னோட நான் இந்த இதை சமையலை வந்து நான் வந்து சீக்கிரம் வந்து முடிக்க ட்ரை பண்ணணும். இல்லாட்டி இதில் வைக்கிறதுல ஏதாவது ஒன்று கம்மி பண்ணி வைக்கணும். அப்படி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நேரத்துக்கு தக்கன வந்து நம்ம பண்ணணும். இப்போ எல்லாம் ஆஃப்டர்நூன் உள்ள எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணிக்கிறேன், சூப்பராக சாதம், அப்புறம் வந்து சூற மீன் குழம்பு, தட்டைப்பயிறு வறுவல், நெல்லிக்காய் ஊறுகாய், முட்டை வேக வச்சுருக்கேன், சூப்பராக தக்காளி ரசம் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நேரத்து உள்ளதை இன்னும் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. வீடியோ பிடித்திருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.